வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு கணிதம் ஒரு கிரியேட்டிவ் சம் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள், உடனே வீடியோ போட்டுடலாம். இந்த கணக்கு ஒரு பப்ளிக் எக்ஸாமில் இருந்த கொஸ்டின் தான். சரியா? பாருங்க, ஒரு முக்கோணத்தின் அடிப்பக்கம் அதன் உயரத்தை விட நான்கு சென்டிமீட்டர் அதிகம். மேலும் அம்முக்கோணத்தின் பரப்பளவு நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் அதன் அடிப்பக்கம் மற்றும் உயரம் காண்க. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஒரு முக்கோணத்தோட அடிப்பக்கத்தையும் உயரத்தையும் கண்டுபிடிக்கணும். இங்கே வந்து அப்படியே பரப்பளவு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடிப்பக்கம் எப்படி இருக்குன்னா உயரத்தை விட நான்கு சென்டிமீட்டர் அதிகமாக இருக்கு. கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, முக்கோணத்தின் அடிப்பக்கத்தை பின்னு எடுத்துக்கிட்டோம், உயரத்தை ஹச்ன்னு எடுத்துக்கிட்டோம். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அடிப்பக்கம் பி எப்படி இருக்குன்னா உயரத்தை விட நான்கு சென்டிமீட்டர் அதிகம். நம்ம உயரத்தை ஹச்ன்னு எடுத்திருக்கோம். இதை விட எவ்வளோ இருக்கு? நாலு சென்டிமீட்டர் அதிகமாக இருக்கு. இதான் என்னது? அடிப்பக்கம் சென்டிமீட்டர். அதுக்கடுத்து முக்கோணத்தோட பரப்பளவு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு? நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர். நமக்கு முக்கோணத்தோட பரப்பளவு ஃபார்முலா தெரியும். என்ன முக்கோணத்தோட பரப்பளவு? ஒன்று பை ரெண்டு அடிப்பக்கம் இன்ட்டு உயரம். இது வந்து எதுக்கு சமமாக இருக்கும்? இந்த நாற்பத்தி எட்டுக்கு சமமாக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த ஒன்று பை ரெண்டு அப்படியே வரட்டும். பி பாருங்க, பிக்கு இப்போ நம்ம என்ன மாற்றலாம்? ஹச்சு ப்ளஸ் நான்குன்னு மாற்றலாம். இன்ட்டு இந்த ஹச்சு அப்படியே தான் வரும், ஈக்குவல் டு நாற்பத்தி எட்டு. புரிஞ்சுதா? பாருங்க, ஒன்று பை ரெண்டு அப்படியே போட்டோம். பி பிக்கு பதிலாக ஹச் ப்ளஸ் நாலு மாற்றிட்டோம். இந்த ஹச் அப்படியே வந்துருச்சு. அடுத்த ஸ்டெப் பாருங்க, இந்த ஹச்சை உள்ள பெருங்க. ஹச்சையும் ஹச்சையும் பெருக்குனா ஹச் ஸ்கொயர், நாலையும் ஹச்சையும் பெருக்குனா ப்ளஸ் நான்கு ஹச் ஈக்குவல் டு நாற்பத்தி எட்டு. இந்த ரெண்டு வகுத்தல் இருக்கு, இங்கே வந்தால் பெருக்கலாம் மாறும். இப்போ பாருங்க, ஹச் ஸ்கொயர் ப்ளஸ் நான்கு ஹச் நாற்பத்தி எட்டு ரெண்டை பெருக்குனா தொண்ணூத்தாறு. அப்படியே இடது பக்கம் கொண்டு வாங்க, மைனஸ் தொண்ணூற்றி ஆறு ஈக்குவல் டு ஜீரோ. நாற்பத்தெட்டு ரெண்டா தொண்ணூத்தாறு, வலது பக்கம் இருக்குது, ப்ளஸில் இருக்குது, இடது பக்கம் கொண்டு வந்தால் மைனஸில் எழுதியாச்சு. இப்போ இதை நம்ம காரணிப்படுத்த போகிறோம். இந்த மாதிரி ஐ மாதிரி போட்டு காரணிப்படுத்தணும். ஹச் ஸ்கொயரோட கெழு ஒன்று, மாறியில் உறுப்பு மைனஸ் தொண்ணூத்தாறு. ஒன்னையும் மைனஸ் தொண்ணூத்தாறையும் பெருக்குனா மைனஸ் தொண்ணூற்றி ஆறு. இந்த இடத்துல என்ன இருக்கு பாருங்க, ஹச்சோட கெழு நான்கு. இரண்டு எண்களை பெருக்கும் போது நமக்கு மைனஸ் தொண்ணூத்தாறு வரணும், கூட்டினாலோ கழிச்சாலோ நாலு வரணும். எந்த நம்பர்? எட்டு பன்னெண்டா தொண்ணூத்தாறு இல்லையா? எட்டு பன்னெண்டா தொண்ணூத்தாறு. இப்போ நம்ம மைனஸை கொடுக்கணும். எதுக்கு மைனஸை கொடுக்கறது? நமக்கு ப்ளஸ் நாலு வேணும். அப்போ சின்ன நம்பருக்கு மைனஸ் கொடுக்கணும். ஒருவேளை அங்கே மைனஸ் இருந்துச்சுன்னா மைனஸ் நாலு அப்படின்னா இதுக்கு நம்ம மைனஸ் கொடுத்துருக்கணும். கழிச்சு பாருங்க, பன்னெண்டுல எட்டை கழிச்சா நாலு, பெரிய நம்பர் ப்ளஸ் இருக்கா, அப்போ ப்ளஸ் நாலு கரெக்டாக வந்துருச்சு. அந்த மைனஸ் மட்டும் கொஞ்சம் கவனமாக கொடுக்கணும். பெருக்கி பாருங்க, ப்ளஸ் மைனஸ் மைனஸ் எட்டு பன்னெண்டா தொண்ணூத்தாறு பை. இப்போ என்ன செய்யணும்னா இந்த ஹச் ஸ்கொயர் உறுப்பு இருக்கு இல்லையா, ஸ்கொயரை விட்டுட்டு அடிமானத்தை மட்டும் எடுக்கணும். ஹச் ஹச் இப்போ ரெண்டா பிரித்து எழுதலாம் பாருங்க. எப்படி காரணிப்படுத்தி எழுதலாம் பாருங்க. ஹச் மைனஸ் எட்டு இன்ட்டு ஹச் மைனஸ் பன்னெண்டு, சாரி ப்ளஸ் பன்னெண்டு, ஹச் ப்ளஸ் பன்னெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ ரெண்டாக பிரிச்சிருவோமா? ஹச் மைனஸ் எட்டு ஈக்குவல் டு ஜீரோ, இந்த இடத்துல ஹச் ப்ளஸ் பன்னெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. இந்த முதல் காரணி ஜீரோவுக்கு சமப்படுத்தியாச்சு, ரெண்டாவது காரணி ஜீரோவுக்கு சமப்படுத்தி. இப்போ பாருங்கள், ஹச் ஈக்குவல் டு எட்டு, ஹச் ஈக்குவல் டு எட்டு. இங்கே பாருங்கள், ஹச் ஈக்குவல் டு இங்கே ப்ளஸ் பன்னெண்டு, வலது கொண்டா மைனஸ் பன்னெண்டு. எப்பயுமே உயரம் எப்படி இருக்காது? நமக்கு மைனஸில் இருக்காது. அதனால் இது என்ன கிடையாது? ஏற்புடையது அல்ல. ஹச் ஈக்குவல் டு மைனஸ் பன்னெண்டு என்பது ஏற்புடையது அல்ல, ஏன்னா மைனஸில் இருக்குது. ஏற்புடையது அல்ல, கிடையாதுன்னு அர்த்தம். இது வந்து கிடையாதுன்னு அர்த்தம். அப்போ நம்ம ஹச்சோட மதிப்பு எட்டு தான். உயரத்தை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? அடிப்பக்கத்தை கண்டுபிடிக்கணும். பாருங்க, இந்த இதுதான் நம்ம பயன்படுத்த போகிறோம். திரும்ப எடுத்து எழுதிக்கலாமா? Therefore therefore B equal to H plus நான்கு. அந்த முதல்ல எழுதி திரும்ப நம்ம இங்கே எடுத்து எழுதிக்கோம். பி ஈக்குவல் டு ஹச், ஹச்சோட மதிப்பு எவ்வளவு? எட்டு ப்ளஸ் நான்கு. அப்போ பியோட மதிப்பு என்ன? பன்னிரெண்டு. எட்டை நாலு கூட்டினா பன்னிரெண்டு. நமக்கு தேவையான ரெண்டு மதிப்பும் கிடைச்சிருச்சு. கீழே அப்படியே எடுத்து எழுதிருமா? தேர்ஃபோர் என்ன எழுத போகிறோம்? அடிப்பக்கம். அடிப்பக்கம் எவ்வளவு? அடிப்பக்கத்தை பீன்ற எழுத்தை கொண்டு குறிச்சிருக்கோம், பனிரெண்டு சென்டிமீட்டர். மறக்காமல் இந்த அளவுகளை எழுதணும், அதான் முக்கியம். சென்டிமீட்டரா மீட்டரா அதை கரெக்டாக எழுதணும். அதை எழுதலனாலும் உங்களுக்கு மார்க் குறைஞ்சிடும். சரியா? அதுக்கு அடுத்தது உயரம், ஹச்சுன்ற எழுத்தை கொண்டு குறிப்போம். எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? எட்டு சென்டிமீட்டர். சரியா? அவ்வளோதான், இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.